அன்பான உறவுகளை, மாற்றம் வேண்டுமா? நான் தான் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நான் மாற வேண்டும். எப்படி மாறுவது? இதற்கான விடைகளை நாங்கள் ஆராய்வோம். முதலில் என்னால் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை நான் உருவாக்க வேண்டும். என்னால் முடியும் என்பதை முதலாவது நம்ப வேண்டும். கடவுள் அல்லது ஒரு சக்தி என்னோடு எப்போதும் இருக்கின்றது, என்னை எப்போதும் பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையும் கட்டாயம் நாங்கள் வைத்திருக்க வேண்டும். யாருடைய பண உதவியும் இல்லாமல் என்னாலேயே என் முயற்சியின் மூலமாகவே நான் மாற்றமடைய முடியும், என்னால் முன்னேற முடியும் என்பதையும் நான் கட்டாயம் நம்ப வேண்டும். சுவாசம், அதாவது சுவாசிப்பது, நான் தான் எனக்காக சுவாசிக்க வேண்டும், வேற யாரும் எனக்காக சுவாசிக்க முடியாது. அதே போல் உணவு, என் பசிக்கு நான் தான் உண்ண வேண்டும், இன்னொருவர் அதற்காக உண்ண முடியாது. நித்திரை, எனது உடல் அசதிக்கு நித்திரையை நான் தான் நித்திரை கொண்டு எடுக்க வேண்டும், இன்னொருவர் எனக்காக நித்திரை கொள்ள முடியாது. அதே போல் மலம், மலத்தை நான் கழித்தால் தான் எனக்குள் இருக்கும் டாக்ஸின் வெளியேறும், எனக்காக இன்னொருவர் பண்ண முடியாது. அதே போல்தான் இந்த மாற்றத்தையும் நான் ஏற்படும் பட்சத்தில் தான் இந்த மாற்றம் ஏற்படும். முயற்சி திருவினையாக்க வேண்டுமாயின் மாற்றத்தை நான் ஏற்படுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த நல்ல சிந்தனைகளுக்கு நாங்கள் போக்கஸை தொடர்ந்து கொடுக்கும் பட்சத்தில் நல்ல ஆரோக்கியமான மாற்றத்தை எங்களினுள் நாங்களே கண்கூடாக பார்த்து இந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து விடா முயற்சி செய்யும் பட்சத்தில் மாத்திரம்தான் மாற்றம் ஏற்படும். இது கட்டாயம் எல்லோரின் வாழ்க்கையில் ஏற்படும். தொடர்ந்து விடாமல் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.